அப்ப முழுமையா 2 வருஷம் பால் ஊட்டுவார்கள் சொன்னா ஒரு குழந்தைய விளங்காம என்ன செய்யறாங்க, ஒருத்தங்க 2.5 வயசு வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த புள்ளைய தூக்கி ஒரு பொம்பளை பால் கொடுத்து பிடிச்சி 2.5 வயசுல, அது தாய்மேல பிள்ளையும் கிடையாது. ஏன்? பால் கொடுக்கக்கூடிய வயசில் பால் கொடுக்கல. பால் கொடுக்கறதுக்கு நல்லா போட்ட நிர்ணயிச்ச வயசு எது? 2 வயசு. அப்ப 6 மாசத்து புள்ள, 1 வருஷத்து புள்ள, 1.5 வருஷத்து புள்ள, 2 வருஷத்து புள்ளையா இருந்து ஒரு பெண்ணு பால் கொடுத்தால்தான் அந்த புள்ள புள்ளையாகவும் அந்த அம்மா தாயாகவும் ஆவாங்களே தவிர 2 வருஷமும் 1 மாசமும் ஆகிவிட்டாலோ, 2 வருஷமும் 5 நாள் ஆகிவிட்டாலோ, 1 நாள் ஆகிவிட்டாலும் வைங்களேன், ஒரு நாள் கூடட்டுமே, லிமிட் தாண்டிடுச்சே இல்லைண்டா தானே. 2 வருஷம் அல்லாஹ் ஒரு எல்லையை போடுறான்னு சொன்னா 2 வருஷமும் ஒரு நாளும் கூடிவிட்டால் கூட அந்த வயசு பிள்ளைக்கு ஒரு பெண்ணு பால் கொடுத்தால் என்னவாகாது, அது வந்து அவங்க தாயாகவும் மாட்டாங்க. அதனால வந்து புள்ள தாய் புள்ள உறவுன்னு வந்துடாது. அந்த வயசுல குடிச்சாதான் என்னவாக பால் புள்ள இதை விளங்கி கொள்ள வேண்டும். 3 வயசு பிள்ளைக்கெல்லாம் பாலை கொடுத்து நான் பால் கொடுத்துருக்கேன் என்று சொல்லிவிடக் கூடாது. அதெல்லாம் என்னவாகாது, அது நீங்க விளங்காம கொடுத்துருக்கீங்கன்னு வருமே தவிர அதனால நீங்க தாய் புள்ளைங்கிற ஒரு கண்டிஷன் என்ன செய்யாது, வராது. இது ஒண்ணு விளங்கிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பால் கொடுத்தல்ங்கிறது இருக்குல்ல, அந்த பால் கொடுத்தல்ங்கிறது சும்மா அழுகை அமர்த்திருக்கான்னு சும்மா லேசா வச்சவன ஒரு நிமிஷம் வைக்கிறீங்க, குழந்தை வாயை வச்ச உடனே நின்று போச்சு அவ்வளவுதான் சொன்னா குழந்தை அழுகை அமர்த்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சால் அது வந்து பால் குடியில சேருமான்னு, பால் கொடுத்தல சேருமான்னு கேட்டா மார்க்க சட்டப்படி அதுல எல்லாம் சேராது. இதுல எல்லாம் ஒரு பெரிய பாரதூரமான ஒரு தாய் புள்ளைங்கிற ஒரு பிணைப்புலாம் ஏற்பட்டுறாது. அதுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது வயிறு நிறைக்கிற அளவுக்கு எப்படி குடிக்கணும் பால் கொடுத்தல்னு சொன்னா, சும்மா வாயை வச்சுட்டு ஒரு குழந்தை எடுத்தவொடனே என்ன ஆயிர மாட்டாங்க, அவங்க வந்து தாயாயிர மாட்டாங்க. நல்ல வயிறு நிறைய பால் குடிக்கும்ல, ஒரு குழந்தை வந்து பசியா இருக்கும் போது பால் கொடுக்க ஆரம்பிச்சா வயிறு நிறைய வரைக்கும் குடிச்சிட்டு இருக்கும்ல, அவ்வளவு நேரத்துக்கு கொடுத்தா தான் என்னவாக அது தாய் பிள்ளைன்னு வந்துருமே தவிர, ஒரு 5 நிமிஷம் குடிச்சா வயிறு நிறைய இருக்குன்னு வைங்களேன், ஒரு 2 நிமிஷம் குடிச்சிருச்சுன்னா வயிறு நிறையல பத்தல அந்த நேரத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னா அப்ப என்னவாகாது, தாய் பிள்ளை உறவு. அது நீங்க கவனிச்சுக்கணுமா இல்லையா? சில விஷயங்கள் வந்து நான் பால் கொடுத்தேன்னு பால் கொடுத்தேன்னு கூடாது. பால் கொடுத்தேன்னு யாராவது சொன்னாங்கன்னா விசாரிக்கணும், என்ன மாதிரி கொடுத்தீங்க, எத்தனை வயசுல கொடுத்தீங்க, எவ்வளவு நேரம் கொடுத்தீங்க, வயிறு நிறைய அளவுக்கு கொடுத்தீங்களா என்றெல்லாம் என்ன செய்யணும், கேட்கணும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்னமர் ரலாத்து மினல் மஜாத்தி, பசி போக்கும் அளவுக்கு இருந்தால் தான் என்னவாக பால் கொடுத்தல் என்கிற ஒரு சட்டமே அமுலாகும். பசியை போக்குற அளவுக்கு இல்லாம சும்மா ஒரு அப்படி செஞ்சுட்டானே ஆகாது, அது வந்து ஆகாது. இது புகாரில் 5102, 2647 அந்த Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அது போக 5 தடவை பால் கொடுத்தா தான் அந்த மாதிரி ஆகும், ஒரு தடவை ஆகாது. பால் கொடுக்குறீங்க, ஒரு தடவை கொடுத்துட்டு எடுத்து ஒரு தடவைக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிவிட்டோம். தடவைன்னா என்ன அர்த்தம்? ஒரு அதாவது முடிக்கணும், ஒரு எந்த ஒரு ஆரம்பம் இருக்கணும், ஒரு முடிவு இருக்கணும். ஒரு தடவை பாலை கொடுத்தீங்க, உடனே தாய் புள்ளன்னு ஏற்பட்டுறாது. இன்னொரு நாளைக்கு இன்னொரு தடவை கொடுத்தீங்க, அப்பவும் தாய் புள்ளன்னு ஏற்பட்டுறாது. எத்தனை தடவை கொடுக்கணும்? 5 தடவை குடிச்சால் தான் என்னவாக தாய் புள்ளன்னு ஒரு தடவை வயிறு நிறைய குடிச்சாலும் என்ன ஆகாது, தாய் புள்ளைங்கிற உறவு வராது. வயிறு நிறைய அறை இருந்தாலும் என்ன செய்யணும்? 5 முறை ஏற்பட வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு மனைவியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நான் இன்னொரு கல்யாணம் ஒண்ணு பண்ணினேன். இன்னொரு கல்யாணம் பண்ண உடனே என் முத மனைவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆஹா நீங்க கல்யாணம் பண்ண தப்பு. ஏன் தப்பு? இந்த பிள்ளைக்கு நான் பால் கொடுத்துருக்கிறேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. யாரு இந்த முதல் மனைவி வந்து அந்த வேற ஒரு கணவருக்கு வாழ்க்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அரபு நாட்டுல சாதாரணம். அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி பெண்கள் வந்து கணவன் பிடிக்காட்டி விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. வழங்குதா? அவங்களுக்கு பிள்ளைண்டா இவருடைய மனைவினா இவருக்கு பிறந்த பிள்ளைன்னு அர்த்தம் கிடையாது. வேற ஒரு கணவனுக்கு வாழ்க்கப்பட்டு அதுல புள்ள பெற்று அப்ப பால் சுரந்து அந்த பாலை கூட நினைச்சிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, என் பொண்டாட்டி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய ரெண்டாவது இப்ப கட்டிக்கிறீல்ல அது வந்து எனக்கு மகள், நான் பால் கொடுத்திருக்கிறேன். நான் பால் கொடுத்தேன்னா நீங்க எப்படி கட்டுவீங்க? உங்களுக்கு நீங்க அப்பனா போயிடுறீல்ல. நான் வந்து அந்த பொண்ணுக்கு பால் கொடுத்தேன்னு சொன்னா நீங்க என்ன ஆயிடுறீங்க? பால் குடி தந்தை ஆயிடுறீல்ல. அப்ப நீங்க பால் குடி தந்தையா அப்புறம் உங்களை எப்படி கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு பயந்து போய் என்ன செய்யறாரு ரசூல் கேட்டுட்டு வர்றாரு. எத்தனை தடவை பால் கொடுத்த? நான் ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்திருப்பேன். அந்த அம்மா என்ன சொல்லுது, பர்மனண்டா பால் கூட்டி செவிலித்தாய் மாதிரி நான் கொடுக்கல, ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை நான் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லுது. இந்த விவரத்தோட ரசூல்லாட்ட வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா இதெல்லாம் சொல்றாரு. அப்ப ரசூல் என்ன செய்யறாங்க, லா யஹ்ருமுல் இம்லாஜத்து வல் இம்லாஜத்தானி, சும்மா ஒரு தடவை குடிக்கிறது ரெண்டு தடவை குடிக்கிறதுனால ஹராம் ஏற்படாது, போ நீ வாழ்ந்துக்கு பிள்ளை ஆக மாட்டாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை குடிக்கிற என்னவாகாது, தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்படாது. அதனால நீங்க என்ன செய்யலாம், அது நீங்க உனக்கு மகளும் இல்ல, உன்னுடைய முதல் மனைவிக்கு மகள் கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்ல 2629 Hadhees இல் இருக்கிறது. இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யஹ்ருமுல் மஸத்து வல் மஸத்தானி, ஒரு தடவை பால் குடிப்பது ரெண்டு தடவை பால் குடிப்பதில் எல்லாம் தாய் பிள்ளை என்கிற அந்த உறவு என்ன செய்யாது, ஏற்படாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால வந்து அந்த கணக்குப்படி நடந்திருக்குதா, அந்த வயசுல நடந்திருக்குதா, வயிறு நிறைய குடித்திருக்கிறார்களா, எல்லாத்தையும் கவனித்து தான் என்ன செய்யும் இந்த சட்டம் அமுலாகும் என்பதையும் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். சில பேர் பாலை சுரக்காத நேரத்தில் குழந்தை அழுக அமர்த்துறதுக்காக வேண்டி சும்மா என்ன செய்வாங்க, மார்பகத்துல குழந்தை வைப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால என்ன வராது, தாய் பால் குடிச்சு இந்த குழந்தை பெற்றிருந்து தானே பால் வரும், குழந்தை அமர்த்திருக்கா அந்த மாதிரி வேலையை சில பேர் செஞ்சு போடுவாங்க. அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியது. அதனால என்ன வராது. இப்ப பால் கொடுத்தாலே வயிறு நிறைய கொடுக்கணும்னு இருக்குது, அப்புறம் பாலே வரலண்டா எப்படி தாய் ஆவாங்க? தாய் என்று எதனால ஏற்படுறாங்க? அவங்களுடைய பால் வந்து இந்த குழந்தையுடைய பாடியில கலந்து அவங்களுடைய இதை உண்ட உணவு குழந்தை மாதிரி வயிற்றுல இருந்து வளர்ந்த மாதிரி வெளியே இருந்து அந்த தாயிட்டிருந்து சட்டை எடுத்துருச்சு என்ற காரணத்தினாலதான் புள்ளைங்கிற ஒரு பஞ்சாயத்து வருதே தவிர அதுக்கு பிந்தி வர்றதெல்லாம் என்னவாகாது, அந்த மாதிரி தாய் பிள்ளைங்கிற உறவு ஏற்படாது என்பதை கவனித்துக் கொள்ளணும். அப்ப இந்த பால் கொடுக்கறாங்க இந்த கண்டிஷன்ல கொடுத்துருக்கிறோமா அப்படின்லாம் கவனித்து என்ன செய்யணும், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த பால் குடிக்கிற ஒரு சட்டம். நேற்று சொன்னாலும் இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். 2 வருஷம் குழந்தைக்கு பால் கொடுப்பார்கள் Quran ல வசனம் இருக்குல்ல, இந்த 2 வருஷம் கொடுக்கிறது என்பது குழந்தை பால் குடிப்பதற்கான பருவம். ஆனால் சில நேரங்கள்ல ஒரு பெண்ணுக்கு என்ன செய்ய முடியாது, 2 வருஷம் பால் கொடுக்க முடியாது, அது உற்பத்தி ஆகாது, சுரக்கவே செய்யாது, இது வேஸ்ட், இனிமே பால் கொடுக்கறதுல வேஸ்ட் என்கிற நிலையெல்லாம் வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்தார்களே ஆனால் அவங்க ஒரு வருஷத்துல பாலை நிப்பாட்டினாலும் குற்றம் வராது. எப்ப குற்றம் எல்லாமே எப்ப குற்றமாகும்னு கேட்டா வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணா தானே குற்றமாகும். அப்பதான் குற்றம்ங்கிற Islam த்துல எப்ப குற்றமாகும், அப்படி இருந்தா தான் குற்றமாகும். சில பெண்களுக்கு வந்து ஒரு வருஷத்தோட பால் என்னஞ்சிரும், அந்த ஒரு சுரக்காது, 1.5 வருஷத்துல பால் சுரக்காம போயிரும், அந்த மாதிரி வந்து அது வேஸ்டா போயிருந்து செஞ்சிரேன், அந்த குழந்தை மெலிகிற அளவுக்கு ஆயிரும்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும், அப்ப குற்றம் வராது. உங்களுக்கு பால் நல்லா சுரந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுக்கணும், 2 வருஷம். 2 வருஷம் நிப்பாட்டி பண்ணணும். 2 வருஷம் பிறகு கொடுக்க கூடாது. 2 வருஷத்துக்கு மேல கொடுத்தால் என்னவாகாது, அது தாய் பிள்ளைங்கிற உறவையும் நிலைநாட்டாது. அது அல்லாஹ் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லல, 2 வருஷத்துக்கு மேல கொடுக்க சொல்லல என்பதையும் இதை நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் அந்த குழந்தை சம்பந்தமா சொன்ன காரணத்தினால இந்த விஷயத்தை இந்த பால் ஊட்டுதலையும் குடும்பவியல்ல சொல்ல வேண்டி இருக்கிறது. இதுக்கப்புறம் குடும்பத்துல இந்த குழந்தையை பெற்றுட்டோம்ல, குழந்தையை பெற்ற பிறகு அது தொடர்பான நிறைய சட்டங்கள்லாம் இருக்கிறது. அந்த சட்டங்களை எல்லாம் இப்ப சொன்னா இருக்கிற இன்னும் ஒரு ரமலான் ஒரு மாசம் தனியா வேணும் வணங்குதா? அதெல்லாம் என்ன சட்டம், பேர் வைக்கிறது தனியா சொல்லணும், அந்த பேர் வைக்கிற சுண்ணத்து பண்றதை பத்தி சொல்லணும், முடி இறக்குறது தலைமுடியை இறக்குறது இருக்கு இல்லையா அதை பத்தி சொல்லணும், குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரி ஆடையை போடலாம், என்னென்ன மாதிரி ஆடையை போடக்கூடாது, நகை அணியலாமா அணியக்கூடாதா, அக்கீக்கா கொடுக்கிறது என்று நிறைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட நிறைய சட்டங்கள்லாம் இருக்கிறது. குடும்பம்ங்கிறதுல குழந்தை வளர்க்கிறதுங்கிற விஷயத்துல மார்க் ரீதியா குழந்தைக்கு செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்களை எல்லாம் இப்ப சொல்வதற்கு நமக்கு நேரம் குறைவான நாட்கள் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கிறது. பிறப்பு முதல் இறப்பு வரை என்று சொல்லி தனியா என்ன இருக்கும், உங்களுக்கு குழந்தை பெற்றதுல இருந்து பேர் வைக்கிறதுல இருந்து என்னென்ன பேர் வைக்கலாம், எந்த பேர் வைக்க கூடாது, அல்லாஹ் விருப்பமான பேர் எது, வெறுப்பான பேர் எது, பேர் சூட்டுறதுக்கு என்னென்ன சடங்குலாம் செய்யணும், அதுக்கு வந்து சில சடங்கு உண்டா இல்லையா, அக்கீகாண்டா என்ன, ஆம்பளைக்கு என்ன, எல்லா டீட்டெயிலும் விளக்கி என்ன பிறப்பு முதல் இறப்பு வரைங்கிற தலைப்புல முன்னரே பேசி அது உங்களுக்கு சீடிகளாக வீடியோ ஆடியோ சீடிகளாக உங்களுக்கு கிடைக்கிறது. அதுல அந்த சட்டங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. இப்ப குழந்தை சம்பந்தமாக வேற விஷயங்கள் இப்ப சொல்ல போறோம். அதாவது ஏற்கனவே அந்த பிறப்பு முதல் இறப்பு வரைங்கிறதுல சொன்ன சட்டங்கள் அல்லாம பொதுவாக நீங்கள் வந்து மார்க்க பயான்கள்ல சொற்பொழிவுல கேட்க முடியாத, அறிந்து கொள்ள வாய்ப்பு இல்லாத செய்திகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை தான் இப்ப வந்து இதுல நம்ம சொல்ல இருக்கிறோம். அது என்ன அந்த மாதிரி விஷயம்னு சொன்னா, இந்த குழந்தை வளர்க்கிறதுல நிறைய ஒரு கேர்ஃபுல்லான ஒரு வேலை அது, சாதாரண வேலை இல்ல. ஏதோ சந்தோஷமா இருந்தா பெத்து விட்டோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறது இல்ல, அப்படி போற விஷயம் கிடையாது. குழந்தைன்னு ஒரு அமானிதமாக அல்லாஹ் நமக்கு தந்து விட்டால் இந்த குழந்தைய வந்து அந்த குழந்தையும் அதனுடைய உடல் ரீதியா நல்ல குழந்தையா இருக்கணும், அந்த குழந்தை மனசு ரீதியா நல்ல குழந்தையா இருக்கணும், அந்த குழந்தை அறிவு ரீதியாக நல்ல குழந்தையா இருக்கணும், அந்த குழந்தை ஆரோக்கிய ரீதியில என்ன செய்யணும், நல்ல குழந்தையா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஜெனரேஷன் நம்ம என்ன செய்யணும், உண்டாக்குனதுக்கு நன்மை செய்யணும் என்கிற பொறுப்புணர்வோடு தான் குழந்தையை வளர்க்கணும். இது எல்லாரும் ஆசைப்பட்டாலும் அவங்களை அறியாமலேயே குழந்தையை இதுக்கு எதிராக வளர்க்கிற ஒரு நிலையத்தை நம்ம பார்க்கிறோம். விளங்காம இன்ன மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாதுங்கிறது விளங்காம என்ன செய்யறாங்க, அதை வந்து இவங்க வந்து மதரசாவுக்கு அனுப்பிட்டா நல்ல பிள்ளையா போயிடும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டா அறிவாளியா. இவங்க நினைக்கிறது என்னது, மதரசாவுக்கு அனுப்பி விட்டா நல்ல சாலிகான குழந்தையா போயிடும், காலேஜுக்கு அனுப்பி விட்டா அறிவாளி குழந்தையா போயிரும் அப்படி வழங்குறாங்களே தவிர அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் ஆகுறது கிடையாது. மதரசாவுக்கு அனுப்பு நல்ல குழந்தை ஆக முடியாது, காலேஜுக்கு அனுப்பினதுனாலையும் என்ன செய்யாது, அறிவாளிகளாகவும் ஆக முடியாது. இதெல்லாம் ஆகுறதா இருந்தால் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் 3 மாசம் வரைக்கும் அதுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு வைங்களேன். 3 மாசத்துக்கு அப்புறம் குழந்தைகள் வந்து நம்மிடமிருந்து தான் எல்லாத்தையும் கத்துக்கிறது. குழந்தைகள் என்ன செய்யும், ஒண்ணு ஒண்ணா கவனிக்கும். தாய் என்ன செய்யறாங்க, தகப்பன் என்ன செய்யறாங்க, இதான் தாய். தாய் மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சுன்னா அவங்களோட இந்த பால் கொடுத்தல்ங்கிற ஒரு டச்சப் இருந்துட்டு இருக்கிற காரணத்தினாலையும் சயின்டிபிக்காவும் சொல்றான், அதுக்குன்னு ஒரு ஹார்மோன் சுரக்குதான். தாய் இதுக்கு வச்சோன்னு அமர்ந்து போறது காரணம் என்ன, சும்மா இந்த தாய்ங்கிறதால மட்டும் இல்ல, அவங்க உடம்புல இருந்து ஒரு ஹார்மோன் ஒரு வாடை சுரக்கிறது, அது அந்த குழந்தைக்கு சுரக்கிறது, ரெண்டு மேட்ச் ஆகி போனோம்னு என்ன செய்யுது, அழுகை அமர்த்திடுது. நம்ம ரெண்டு ஒண்ணுன்னு நினைச்சுக்கிறது. அந்த மாதிரி நடக்குன்னு வைங்களேன், அது தனியா விட்டுருங்க. ஆனால் மற்ற எல்லாரையும் தெரிந்து கொண்டு என்ன செய்யும் குழந்தை, ஒவ்வொன்றையும் நம்மிடமிருந்து தான் கத்துக்கொள்ளும். நம்ம என்ன செய்யறோமோ அதே மாதிரி என்ன செய்யும், அது பார்த்து பார்த்து உள்ளத்துல ப்ரோக்ராம் பண்ணி கொண்டே இருக்கும். ரொம்ப யோசிச்சு என்ன பேச்சு வர்றதுக்கு இன்னைக்கு நாளைக்கு வந்துருதா, 3 மாசம் நீங்க பேசுறதுதான் காதுல வழங்கு, அந்த பேச்சை திருப்பி அதுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனா என்ன செய்யும், எல்லாம் உள்வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரோக்ராம்களை பூரா பார்த்து பார்த்து உள்வாங்கி வைத்துக் கொண்டே இருக்கும். நம்ம என்ன மாதிரி நம்ம என்ன நம்மள அதுக்கு சொல்லி கொடுத்தோம்னு நினைக்கிறீங்க? தாய் தந்தையர்கிட்டயே குடும்பத்துக்குள்ளேயே பார்க்காத எந்த ஒன்றையும் குழந்தைகள் வந்து பிரதிபலிப்பது கிடையாது. குழந்தை பருவத்துல அனைத்துமே நம்ம பார்த்தா என்ன செய்யறாங்க, கத்துக்கொள்றார்கள். நீங்க சாதாரணமா எடுத்துக்கிறீங்களேன், குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க பெரிய இளைஞர்கள் ஆயிட்டீங்க, 99% எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு பேருமே என்ன செய்யறீங்க, உங்க தகப்பனார வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்களா? அப்படி கூப்பிடுறீங்க. தாயை என்னன்னு கூப்பிடுறீங்க, வா போன்றீங்க. தாயை என்ன செய்யறாங்க எல்லாருமே, அதிகமான பேரு தாயை கூப்பிடும் போது தாய் தான் நம்மளை பெத்தான்னு தெரியுது. ஆனாலும் தாயை எப்படி செய்வாங்க, கூப்பிடுவான், நீ கொடு போ வா, தாயிட்ட பேச சாப்பாடு போடு அப்படிங்கிறான். வாப்பாட்ட போய் சாப்பாடு போடுங்கிறானா, அவர் சாப்பாடு போட்டுருவாரு.
அப்ப என்ன செய்யறோம்? எதுக்கு இதை சொல்றேன், நீங்க புரிந்து கொள்வதற்காக நான் சொல்றேன். இந்த தாயை வந்து மதிக்கணும்னு என்னத்தான் நீங்க அறிவுரை சொல்லி கொடுத்தாலும் நம்மளுக்கு என்ன மாதிரி நம்ம வந்துடுறோம்னு கேட்டா, தாயின்னா போவாதான், தகப்பன்னா போங்க வாங்க என்று நம்ம சொல்றோமே. இது ஏன் ஏற்பட்டுச்சு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன் ஏற்பட்டுச்சு? தகப்பன் என்ன செய்யறான்னா அம்மா வா போன்னு கூப்பிடுறான், அதை பாக்குது குழந்தை. தாய் என்ன செய்யறான்னா அப்பனை வாங்க போங்க. அது என்ன கவனிக்குது? ஓ, இவளுக்கு வந்து வா போதான், இவனுக்கு வாங்க போங்க. எப்படி அது நீங்க